ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கல அண்ட் இப்போ வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் போட்டுறாங்க. இதனால ஜனநாயகன் தயாரிப்பு நிறுவனமான KVN உரிமையாளர் வெங்கட் நாராயணா நேற்று ஒரு உருக்கமான மெசேஜை ஷேர் பண்ணியிருந்தாரு. டிசம்பர் மாதமே படத்தை தணிக்கை குழுவுக்கு அனுப்பி அவர்கள் சொன்ன திருத்தங்களையும் செய்து மீண்டும் சமர்ப்பித்தோம். UA சான்றிதழ் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில பட வேலைகளை பார்த்து கொண்டிருந்த போது ஜனவரி 5 மாலை படத்தை மறு ஆய்வு கமிட்டிக்கு அனுப்புவதாக அதிர்ச்சி செய்தி வந்தது. மறு ஆய்வு கமிட்டிக்கு செல்ல நேரம் இல்லாததாலும் புகார் தெரிவித்தது யார் என்று தெரியாததாலும் உடனடியாக நீதிமன்றம் சென்றோம். நீதிமன்றமும் சான்றிதழ் கொடுக்க உத்தரவிட்ட போதும் தணிக்கை வாரியம் உடனே மேல்முறையீட்டுக்கு சென்று இடைக்கால தடை வந்துட்டது. ரசிகர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள் அனைவரிடமும் தாழ்மையுடனும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சொன்ன தேதியில் படத்தை கொண்டு வர எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டோம். ஆனால் எங்கள் கையில் இல்லாத விஷயத்தால் முடியாமல் போனது. இந்த கடினமான காலகட்டத்தில் எங்களுடன் துணை நின்றவர்கள் அனைவருக்கும் நன்றிகள். தளபதி விஜய் சார் தன் ரசிகர்களிடமும் சினிமா துறையிடமும் பெற்றிருக்கும் அன்புக்கு அத்தாட்சியாக இந்த ஃபேர்வெல் நிச்சயம் நடக்க வேண்டும். நாங்கள் நீதித்துறை நடைமுறையில் முழு நம்பிக்கை வைத்துள்ளோம். இந்த படம் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வெளியாக நம்பிக்கையுடன் உழைக்கின்றோம் அப்படின்னு வெங்கட் நாராயணா சொல்லியிருந்தாரு. இதை கேட்டும் நம்ம தளபதி ரசிகர்கள் இன்னமும் சப்போர்ட் பண்றாங்க அவங்களுக்கு. ஓகே, கண்டிப்பா எப்போ தளபதி படம் வருதோ அப்போதான் எங்களுக்கு பொங்கல் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்பிடென்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ரொடியூசர் சொன்ன இந்த ஒப்பீனியன் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.